ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்தி ஏழாவது சங்கீதம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது; அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை.
நம்முடைய நடைகள் தடுமாறாமல் எப்போதும் ஸ்திரத்தன்மையோடு காணப்பட வேண்டுமானால் நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்த அவருடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் காணப்பட வேண்டும். இருதயத்தில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்களும் குழப்பங்களும் நம்முடைய செயல்பாடுகளில் பிரதிபலிக்கும். இருதயத்தில் ஸ்திரத்தன்மையும் தெளிவும் உறுதியும் இருக்குமானால் நம்முடைய நடக்கையும் செயல்பாடும் எப்போதும் ஸ்திரத்தன்மையும் தெளிவும் உள்ளதாய் காணப்படும். அந்த செயல்பாடிலே நல்ல வெற்றியையும் காணுகிறதற்கு முடியும். உள்ளத்தின் தடுமாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகளுக்குள்ளே நம்மை கொண்டு போய் நிறுத்தும். ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தில் இருந்தால் எப்பொழுது எதை பேச வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அறிவு நமக்கு உண்டாகும். ஆனால் நம்முடைய இருதயத்தில் தேவனுடைய வார்த்தை இல்லாமலோ மனுஷ ஞானம் நிறைந்ததாகவோ காணப்படுமானால் நமக்கு நம்முடைய செயல்பாடுகள் திட நம்பிக்கை உள்ளதாக காணப்படாது. அலைசடிப்பட்டு கொண்டே நம்முடைய காரியங்கள் செல்லும். தேவனுடைய வார்த்தையில் ஆலோசனை உண்டு, ஞானம் உண்டு, புத்தி உண்டு, புத்தி கூர்மையும் உண்டு. மனுஷனுடைய வார்த்தைகள் ஒருபோதும் தேவனுடைய வார்த்தைக்கு இணையாகிறது இல்லை. தேவன் எவ்வளவு சிறந்தவரும் மேன்மையானவருமாய் இருக்கிறாரோ அதுபோலவே அவருடைய வேதமும் சிறந்ததும் மேன்மையுள்ளதுமாய் இருக்கிறது. அது தன்னை அடைந்தவனையும் தன்னை கொண்டவனையும் மேன்மைப்படுத்துகிறதாகவும் இருக்கின்றது. வசனம் நம்முடைய இருதயத்தில் இருந்தால் பாவம் செய்ய மாட்டோம், நீதிமான்களாயிருப்போம். அவருடைய வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்திலிருந்து செயல்முறைக்கு வரும் பொழுது கர்த்தர் நம்மேல் பிரியமுள்ளவராக இருப்பார். மனுஷர்களுக்கு முன்பாகவும் மேன்மையுள்ளவர்களாக நாம் காணப்படுவோம். ஆகவே தேவனுடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் சுமந்து வாழுவோம். நடக்கை ஸ்திரமுள்ளதாயிருக்கும், வாழ்க்கை மேன்மையுள்ளதாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில நாங்கள் ஸ்திரத்தன்மையோடு நடக்கவும் எங்கள் காரியங்களை முன்னெடுத்து செல்லவும் நீர் எங்களுக்கு மகிமையான ஆலோசனையை கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இருதயங்கள் வெறுமையாய் இருக்காமலும் மனுஷீக ஞானங்களினாலும் யோசனைகளினாலும் நிறைந்ததாய் இருக்காமலும் உம்முடைய வார்த்தையும் வசனமும் எங்கள் இருதயத்தை எப்போதும் நிரப்பி இருக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். வெற்றி வாழ்க்கைக்கு எங்களை வழி நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.